பாவகிரகங்கள் அனைத்தும் கேந்திரத்தில் அமைந்திருப்பது நல்ல பலனை தருமா?
அதாவது கேந்திரத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியன், ராகு, சனி 3 பாவிங்க இருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் கேந்திரத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்காரு, கீழே கேந்திரத்துல பார்த்தீங்கன்னா கேது இருக்காரு. அப்போ இத்தனை பாவிங்க சேர்ந்து எல்லாம் கேந்திரத்துல இருக்கும்பொழுது நமக்கு நல்லதே நடக்கும், எப்படி கெட்டது நடக்கும்? அதனால ஏன்னா ஒரு பாவி இருந்தாலே ரொம்ப நல்லதுன்னுவாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே வேலை விஷயத்துல இவ்வளோ நாளாக மற்றவங்க எல்லாம் நம்மளை ஏளனமாக பேசியிருப்பாங்க, நமக்கு வேலை இல்லாமல் சும்மா வெட்டியாக உட்காந்துருப்போம். அப்போது கேந்திரத்தில் ஒரு பாவி இருந்தாலே அவங்களுக்கு நல்ல உத்தியோக உயர்வு, இல்லைன்னா வந்து உத்தியோகத்தில் பேரு புகழ் இதெல்லாம் கிடைக்கும். அப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் என்ன சந்தோஷப்படணும்னா, நம்ம ராசியிலேயே ஒரு பாவகிரகம், நமக்கு 4ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம், இப்போ 10ஆம் இடத்துல 3 பாவகிரகம். ஸோ உங்கள் கூட இருக்கிற எல்லா எதிரிகளும் இப்போ உங்களுக்கு நல்லவங்களாயிடுறாங்க. அப்போ யாருக்கு பெரிய வெற்றின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு தான். ஏன்னா இந்த பாப கிரகத்தினுடைய சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை தரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.